இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி கடகராசி. கடகராசி அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கெத்து இருக்குது இல்லையா இல்லையா? அது மாதிரி தான் ரொம்ப தைரியமாக ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பழகும்போது உண்மையாக பழகக்கூடியவங்க. மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற ஆளுங்களே இந்த கடகராசி அன்பர்கள் கிடையாது. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. இருந்தாலும் ஒரு சில வெளி நபர்கிட்ட பேசும்போது டக்குன்னு பேசிட மாட்டாங்க. கொஞ்சம் நேரம் யோசித்து அதுக்கப்புறம் தான் பேசுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட பழகிட்டோம் அப்படின்னா அந்த தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பு தரக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. குறிப்பாக உங்களுடைய நண்பர் எந்த ராசியில் பிறந்திருக்கிறார், அவர் உங்களுக்கு நட்பு ராசி அமைவாரா, ஒரு சில நட்பு ராசிகள் உங்களுக்கு நண்பராக அமைந்தாங்க அப்படின்னா அவங்க மூலியமாக நிறைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுடைய நண்பரோட ராசி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அவங்க மூலிமா உங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம். சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன் குரு, ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எல்லாவற்றிலையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள், யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்க அல்லது வாங்கியிருந்தீங்க, அவங்க மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம், மனதுக்குள்ளே இருந்த அந்த வேதனை, குழப்பம் இது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே சாதித்து முடிக்கணும், சாமர்த்தியமாக செயல்படணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் செயல்படுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக, ரொம்ப நம்பிக்கையாக, ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கு. அரசாங்கம் மூலிமா நல்ல ஒரு அனு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்கத்திடமிருந்து நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த புதிய ஆர்டர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் வெளிநாடு போகலாம், வெளி ஊருக்கு எங்கேயாவது பயணம் போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். வெளியில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. சாதகமான பலன். உங்கள் வீட்டில் பர்மிஷன் கேட்கணும், வெளிநாடு போகணும், அதற்காக வீட்டில் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் கேளுங்க, உங்களுக்கு ஒரு சாதகமான பதில் காத்துட்ருக்கு. வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குறிப்பாக தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. தடைப்பட்ட ஆர்டர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால பல காரியங்களை நீங்கள் பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கு. அரசாங்க ரீதியாக இந்த வந்த அந்த தேக்க நிலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் உங்கள் மேலே ஒரு தனி மதிப்பு இந்த காலகட்டத்தில் வரும். பணி சார்ந்த விஷயமா இருந்தது அப்படின்னா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிந்து தனியாக போய் பணி சார்ந்த வேலைக்காக கொஞ்சம் தனியாக போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சுபகாரியெல்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது. எப்போ நமக்கு நல்ல ஒரு மனைவி அல்லது நல்ல ஒரு மணமகன் அமையுமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அது ஆண் பெண் இருபாலருமே முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் வருகின்ற நாட்கள்லாம் நடக்கும். பெரியவங்க மூலியமாகவும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரன் அல்லது சகோதரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்களுடைய சகோதரர் மூலியமாவோ அல்லது சகோதரி மூலியமாவோ சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக பேசுகிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்து செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வேலையை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய பதவி, புதிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நிம்மதியான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் ரொம்ப சாதகமான பலன் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. மனதுக்கு பிடித்த ஒரு நபரை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. பெரியவங்களுடைய சந்திப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரும். உடன் இருப்பவங்ககிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ரகசியங்களை யாருக்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் வெளியில் சொல்ல வேணாம். குடும்ப ரகசியங்களை வெளியில் சொன்னீங்க, தொழில் ரகசியங்களை வெளியில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடாக அது அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப ரகசியங்களை பெரும்பாலும் நீ உங்களுக்கு வெளியில் சொல்கிறது பிடிக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நண்பர் தானே, நீண்ட நாளாக சந்திக்காமல் இருந்த நண்பர், நான் அவங்ககிட்ட இதெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் நிறைய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பல நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மற்ற மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு ப மதிப்புள்ள மாணவரை நீங்கள் வலம் வர போகிறீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போதும் கவனமாக பேசுறது நல்லது. உறவினர்கள், நண்பர்களின் மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களை பற்றி பேசுகிறத கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கோங்க. அது நண்பராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும். கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். உங்களுடைய ப பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும்.
கடன் தொடர்பான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் தீரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களுமே உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். உங்களுடைய மனதில் நீண்ட நாளாக ஒரு குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பம் சரியாகி தெளிவு பெறக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுடைய காரியத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.